யாவே கடவுள் இஸ்ராயேல் மக்களுக்கு மட்டும் தந்தை அல்ல, மாறாக அசீரியா நாட்டில் இருக்கக்கூடிய, நினிவே நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அவர் தந்தையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த மக்களும் மீட்படைய வேண்டும். அந்த மக்களும் எனது பிள்ளைகள் தான். அந்த மனிதர்களையும் நான் மீட்கத்தானே இருக்கிறேன். அவர்களுடைய அன்பு எனக்கும் தேவை, என் அன்பு அவர்களுக்கும் தேவை என்று ஒரு மகத்தான சிந்தனை பிறந்த காலமாக யோனாவின் காலம் திகழ்கின்றது. ஆகவே அந்த மக்கள் தீமையாக நடந்ததால் இறைவன் அவர்களை அழிக்க நினைக்கின்றார். ஏற்கனவே நாம் பேசிய அந்த வெள்ளப்பெருக்கு, அதை போலத்தான் இந்த கதையும். அந்த மக்களை நான் அழிக்கப் போகிறேன் என்று முடிவு எடுக்கிறார். யோனாவை கூப்பிடுகிறார். அவர் ஒரு யூதர். அவரிடம் ஒரு SMS கொடுக்கிறார். என்ன SMS என்றால், நீ நினிவே நகருக்கு போய் இந்த நகர் அழிந்து விடும் என்று சொல். இதுதான் SMS. இதுதான் ஆண்டவருடைய படைப்பு ஆன்மீக SMS சொல்லலாம். பெரிய பெரிய மெசேஜ் எல்லாம் கொடுத்தார், அந்த தாத்தா மறந்து போயிடுவார். அதனால சின்ன மெசேஜாக கொடுக்குறார். இப்போ கூட பிரசங்கங்கள் ரொம்ப நேரம் நாங்கள் வச்சோம்னா நீங்கள் வந்து தூங்கிடுறீங்க சில நேரத்தில். ஆனால் சின்ன பிரசங்கம் வைக்கும்போது முழித்திருந்து இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருக்கலாமே ஃபாதர், ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிட்டாரு அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. ஸோ SMS sermons தான் ரொம்ப நல்ல சர்மன்ஸ். ஸோ அதே மாதிரி கடவுளுக்கு அப்பவே தெரிஞ்சது SMS பிரசங்கங்கள் தான் நல்ல பிரசங்கங்கள். அதுதான் சொல்கிறார், நீ போயிட்டு இந்த SMS அவங்ககிட்ட கொடுன்னு சொல்கிறார். உடனே அவர் போகிறார், யோசனை பண்ணுறார். இவர் ஒரு யூதர், அவர்கள் அசீரியர்கள், அஞ்ஞானிகள். இவர் யூதர்ன்றதுனால இந்த கடவுள் எங்க கடவுள் மட்டும்தானே, ஜாதி பிரச்சனை அங்கேயே வந்துடுச்சு. அவங்க வேற ஜாதி, நாங்க வேற ஜாதி, அது எப்படி நாங்க போயிட்டு அவங்க கிட்ட போய் சொல்லுவோம்? பாருங்க, அவர்கள் அஞ்ஞானிகள், அவர்கள் மீட்பு அடையக்கூடாது, அவங்க சாவட்டும்னு நினைக்கிறாரு யோனா. அவங்க செத்தா என்ன, இருந்தா என்ன, நாங்க தான், எங்க கடவுள் தானே இவர், எங்களை மட்டும் பாதுகாக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறார். அப்பொழுது வந்து இவர் ஏன் ஜோப்பாக்கு ஜோப்பா என்ற கடலோரத்தில் இருக்கக்கூடிய துறைமுகத்துக்கு போறார். இவர் போக வேண்டியது நடந்து போகணும். ஏன்னா கப்பல் கிடையாது, நினிவேக்கு போகிறதுக்கு கப்பல் கிடையாது, நடந்துதான் போகணும். 500 கிலோமீட்டர்ஸ் நடந்து போனால் ஏறக்குறைய ஒரு வாரத்தில் அவர் போய் சேரலாம், ஒரு வாரம் 2 வாரத்தில் போய் சேரலாம். ஆனால் வட கிழக்கு போகிறதுக்கு பதிலாக வட மேற்குக்கு போறார், ஆப்போசிட்.